வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது புரட்டாசி மாதம் இந்த மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய ஸரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை. கிரகங்களில், அதாவது உங்களுடைய ஆற்றுல, இல்லங்களில், வீட்டிலெல்லாம் என்றைக்கு பூஜை செய்ய வேண்டும், பூஜை செய்யக்கூடிய நேரம் மற்றும் அலுவலகங்கள், வியாபார ஸ்தலங்கள், வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்லாம் என்று முதல் ஸரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையானது செய்ய வேண்டும், அதனுடைய நேரம் என்ன என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும், பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கிரகங்களிலும் தங்களது அலுவலகங்கள், வியாபார ஸ்தலங்களிலும் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். Saraswathi Pooja ஆயுத பூஜை பற்றிய முழு விளக்கம். இந்த வீடியோ பதிவானது நமது கிரகங்களில் இல்லங்களில் என்றைக்கு கொண்டாட வேண்டும், அலுவலகங்களில் வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் என்று முதல் இந்த ஸரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம் தான் இன்றைய வீடியோ பதிவு. ஸரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை கிரகங்களில், அதாவது உங்களது இல்லங்களில் புரட்டாசி மாதம் 15/6/5126 நாள் 1/10/2025 புதன்கிழமை என்றுதான் தங்கள் பூஜை அறையில் இருக்கும் தங்களது கிரகத்தில் இல்லங்களில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகா சரஸ்வதி சித்திரப்படம் படத்திற்கு அலங்காரம் செய்துவிட்டு தங்களது குழந்தைகள் படிக்கக்கூடிய புஸ்தகங்கள், நோட்புக், பேனா, பென்சில், ரப்பர் இவை அனைத்தையும் சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து தங்களது உபயோகிக்கக்கூடிய பீரோ சாவி, தாங்கள் உபயோகிக்கும் வாகனங்களின் சாவிகள் இவற்றுக்கும் சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து சரஸ்வதி ஸ்ரீ மகா சரஸ்வதியினுடைய சித்திரப்படம் படத்திற்கு முன்னால் வைத்து பூஜை செய்ய வேண்டும். தங்களது குழந்தைகள் இன்று ஒரு நாள் மட்டும் அந்த புஸ்தகத்தை நிச்சயமாக படிக்கக்கூடாது, எதுவும் பேனா எடுத்து எழுதவும் கூடாது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு எங்களுக்கு பண்டிகை இல்லை, பங்காளிகள் இறந்துட்டா, எங்கள் ஆற்றுலேயும் இறந்துட்டா, தாயாரோ தகப்பனாரோ தவறிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது? பங்காளிகள் இறந்தவாளும் சரி, தாயார் தகப்பனார் இறந்தவாளும் அந்த கிரகத்தில் இருக்கிறவாளும் சரி, கர்மா யார் பண்ணாரோ அவரை தவிர மற்றவர்கள் அனைவரும் ரொம்பவும் விஸ்தாரமாக செய்யாமல் சக்கரை பொங்கல் அது இது எல்லாம் வைக்காமல் குழந்தைகளோட புஸ்தகத்தெல்லாம் வச்சு சாதாரணமாக வச்சு வெத்தலை பாக்கு பழம் மட்டும் வச்சு தேங்காய் உடைக்காமல் நைவேத்தியம் பண்ணி நிச்சயமாக கண்டிப்பாக செய்யணும். இதை தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, கண்டிப்பாக செய்யணும். கிரகங்களில் இல்லங்களில் உங்களுடைய வீடுகளில் ஸரஸ்வதி பூஜை செய்ய வேண்டிய நேரமானது புரட்டாசி மாதம் 15/6/5126 நாள் 1/10/2025 புதன்கிழமை அன்று காலை 6:05 முதல் 7:05 செய்ய வேண்டும். காரணம், அந்த நேரமானது புதன் ஹோரை. அந்த புதன் ஹோரையில் செஞ்சேன்னா குழந்தைகளுக்கு கல்வியானது பிரமாதமாக இருக்கும். ஏன்னா அந்த புத பகவான் வந்து கல்விக்காரகன், கல்வியை கொடுக்கக்கூடியவன். அதனால் அந்த நேரத்தில் செய்யுங்கோ. கார்த்தால 7 மணிலேருந்து 7:35 அதுலேயும் செய்யலாம். அந்த 35 நிமிஷத்தில் செய்யலாம். காலை 9:05 முதல் 10:05 செய்ய வேண்டும். அதாவது கார்த்தால அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா குரு ஹோரை. நாம் படிச்சுட்டோம், அந்த படிப்பை வந்து அபிவிருத்தி பண்ணக்கூடியவர் வந்து குரு. அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் இருந்தால் தான் இவர் என்னதான் கல்விக்காரனாக இருந்தாலும் அவருடைய கடாட்சம் போகணும். வியாபாரத்துக்காக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் அபிவிருத்தி பண்ணக்கூடியவர் குரு பகவான். ஆனாலும் அந்த நேரத்தில் செய்யுங்கோ.
அலுவலகங்களில் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் என்றைக்கு ஸரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை செய்ய வேண்டும், நேரம் என்ன? புரட்டாசி மாதம் 13/6/5126ம் நாள் 29/9/2025 திங்கட்கிழமை, 14/6/5126ம் நாள் 30/9/2025 செவ்வாய்க்கிழமை, 15/6/5126ம் நாள் 1/10/2025 புதன்கிழமை ஆகிய 3 நாட்களிலும் அலுவலகங்களில் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் ஆயுத பூஜை நிச்சயமாக செய்ய வேண்டும். இப்போ இதில் வந்து ஆயுத பூஜை வந்து சாயந்தரத்தில் பண்ணால் ராத்திரிக்கும் பண்ணணுன்ற நேரம் கொடுத்துருக்கான். ஆனால் அது வந்து வீட்டுக்கு கிடையாது. வீட்டுக்கு கொடுத்த நேரத்தில் கிரகத்தில் கூப்பிட்ட நேரத்தில் கிரகத்தில் பண்ணணும். சாயந்தரத்தில் பூஜை பண்ணக்கூடாது, மத்தியானத்துலலாம் பூஜை பண்ணக்கூடாது. காத்தால அந்த 11 மணி அதுக்குள்ளார பூஜை முடிச்சிடணும். 9 மணியெல்லாம் 10 மணி 10:05ன்னு சொல்லிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்துக்குள்ளே முடிச்சிடணும். 10 மணி 5 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடணும் வீட்டிலலாம். ஆனால் புரட்டாசி மாதம் 13ஆம் நாள் அலுவலகங்களுக்கும் வியாபார ஸ்தலங்களுக்கும் 29/9/2025 திங்கட்கிழமை நண்பகல் 12 மணி 5 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 5 நிமிடம் வரை, பிற்பகல் 1 மணி 5 நிமிடம் முதல் 2 மணி 5 நிமிடம் வரை, பிற்பகல் 3 மணி 5 நிமிடம் முதல் மாலை 4 மணி 5 நிமிடம் வரை, மாலை 6 மணி 5 நிமிடம் முதல் இரவு 8 மணி 5 நிமிடம் வரை பூஜை செய்ய வேண்டும். அதே பிரகாரம் புரட்டாசி மாதம் 14ஆம் நாள் 30/9/2025 செவ்வாய்க்கிழமை காலை 8 மணி 5 நிமிடம் முதல் 9 மணி 5 நிமிடம் வரை, காலை 10 மணி 35 நிமிடம் முதல் 11 மணி 5 நிமிடம் வரை, நண்பகல் 12 மணி 5 நிமிடம் முதல் 1 மணி 5 நிமிடம் வரை, பிற்பகல் 3 மணி 5 நிமிடம் முதல் மாலை 6 மணி 5 நிமிடம் வரை, இரவு 7 மணி 5 நிமிடம் முதல் 8 மணி 5 நிமிடம் வரை இந்த நேரத்தில் பூஜை செய்யணும். புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் 1/10/2025 புதன்கிழமை காலை 9 மணி 5 நிமிடம் முதல் 10 மணி 5 நிமிடம் வரை, பிற்பகல் 1 மணி 35 நிமிடம் முதல் 3 மணி 5 நிமிடம் வரை, மாலை 4 மணி 5 நிமிடம் முதல் 5 மணி 5 நிமிடம் வரை, இரவு 7 மணி 5 நிமிடம் முதல் 8 மணி 5 நிமிடம் வரை ஸரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ஆகியவற்றை அலுவலகங்களில் வியாபார ஸ்தலங்களில் செய்ய வேண்டிய ரொம்ப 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 வசத்தியான நேரம். இதில் பண்ணேன்னாக்கா வியாபாரம் அப்படியே பிரமாதமாக செழிப்பும், தாராளமாக இருப்பேன், நன்னா இருப்பேன். அப்படியே உங்களுக்கு கடன் இருந்ததுன்னா அந்த கடன் படிப்படியாக உங்களுக்கு கிடையாது. இந்த நேரத்தில் பூஜை பண்ணேன்னா இந்த வருஷத்தில் படிப்படியாக அது வந்து கடனும் அடைஞ்சிடும், அது நிச்சயம். ஆகவே அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரும் தங்களது கிரகத்திலும் இல்லத்திலும் அலுவலகங்களிலும் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களிலும் மேலே குறிப்பிட்ட நேரங்களில் ஸரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை செய்து சாட்சாத் ஸ்ரீ மகா சரஸ்வதியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்தோ ததாஸ்து. இதுக்கு மேலே.